Hello friends, welcome to Siva's Nutrition Food. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாவீரன் நெப்போலியனோட ஒரு சின்ன ஸ்டோரி சுருக்கமாக சொல்லிடுறேன். அவர் வந்து எவ்வளோ பெரிய வீரர்னு தெரியும். ஆனால் அவர் வந்து லாஸ்ட் அவர் காலகட்டம் முடிய போகிறப்ப அவரை வந்து சிறைப்படுத்திட்டாங்க. அப்போ வந்து அவருக்கு வந்து அவரோட ஃப்ரெண்டு வந்து அவரை பார்க்க போகிறாரு, பர்மிஷன் கேட்குறாரு. அவருக்கு வந்து செஸ் போர்டுனா ரொம்ப பிடிக்கும். செஸ் விளையாடுறதுக்கு செஸ் போர்டு மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பர்மிஷன் கிராண்டட் ஆகிடுது. வந்து செஸ் போர்டையும் கொண்டு நெப்போலியன்ட்ட கொடுத்துட்றாங்க. ஆனால் வந்து அவர் வந்து செஸ் போர்டை எடுத்து பார்க்கவும் இல்லை, விளையாடவும் இல்லை. ஒரு 40 டேஸில் அப்படியே நம்ம வந்து மாட்டிக்கிட்டோமே, சிறையில் இருக்கோமேனு அவர் மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாலே அவர் வந்து இறந்து போயிடுறாரு. ஆனால் அந்த செஸ் போர்டில் வந்து பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அங்கேருந்து தப்பிக்கிறதுக்கான பிளான் வந்து அதில் இருந்திருக்கு. ஆனால் அது வந்து அவர் கவனிக்கல. ஏன்னா அவர் வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம் மாட்டிக்கிட்டோங்கிற ஒரு மைண்ட்லேயே இருந்ததுனால அவர் தப்பிக்கிறதுக்கான வழியை தேடலை. அதே மாதிரி தான் நம்ம லேடிஸ் எல்லாருமே நம்மளுக்கு டைம் இல்லை, டைம் இல்லை, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்டை வந்து ஆஃபீஸுக்கு அனுப்பணும், அப்படி அப்படி இப்படின்னு நம்ம காரணங்களை தான் தேடுறோமே தவிர நம்ம ஆரோக்கியம் வந்து நம்ம கையில தான் இருக்கு. கண்டிப்பா நம்ம ஆரோக்கிய சீர்கேடுக்கு காரணம் நம்ம மட்டும்தான். நம்மளோட ஆரோக்கியத்தை பத்தி நம்ம தான் திங்க் பண்ணணும். நம்ம தான் அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஆரோக்கியத்தை மீட்டு எடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.